பார்த்தீங்கன்னா இந்த கிளிநொச்சி நகர்ப்பகுதியை ஃபுல்லாக ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது இந்த ஒரு சில வர்த்தகரால்.
வர்த்தகருக்கான சங்கம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த வர்த்தக சங்கத்தின் ஒரு முடிவு ஒரு பலத்த முடிவாக இருக்குது.
உங்களோட கையை விட பெரிய கை இங்க ஒன்றுமே இல்லை. அதுதான் வர்த்தகர்ன்றது. சின்ன பிள்ளை கதைக்கு சொல்லுங்க, நாங்கள் சொல்ல முடியாது. அந்த
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா கிளிநொச்சி டிப்பர் ரோட்டில் நிற்கிறோம். கிளிநொச்சி டிப்பர் ரோட்டில் இப்போ இன்று காலையில் இருந்த ஒரு பதட்டமான சூழ்நிலையில வந்து என்னென்னு பார்த்தா ஒரு சமூக சீர்கேட்டுக்கு எதிராக வந்து இந்த இடத்துல வர்த்தகர்கள் ஒன்று கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொள்ளினோம். அது என்ன சம்பந்தமான்ற காணொலியை முழுமையாக பாருங்க, உங்களுக்கு தெரியும். சேனலுக்கு புதுசாக அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத தான் காணொலியை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். இப்படி திறந்து பார்ப்போம். கிளிநொச்சியில் பாருங்க, முழு வர்த்தக நிலையங்களும் பூட்டப்பட்டிருக்குது. ஒரு சில வர்த்தக நிலையங்கள் மட்டும் தான் திறக்க இருந்திருக்கு. அந்த வர்த்தக சங்கத்துக்கு எதிராக தான் இந்த இடத்த போராட்டம் செய்கின்றனர்.
கௌரவ தவிசாளர் கலைச்சி பிரதேச சபை கிளிநொச்சி. ஞாயிற்றுக்கிழமைகளில் எனது வர்த்தக நிலையத்தினை திறப்பதற்கு திறப்பு தொடர்பானது. கௌரவ தவிசாளர் அவர்களே, மேற்படி வர்த்தக நிலையத்தினை நடாத்தி வரும் உரிமையாளர் சீனா சிவபாலன், சுசேந்திரன் தேசிய அடையாள இலக்கம் ஆகிய நான் இன்றைக்கு இன்றைக்கு பத்து வருட காலங்களுக்கு மேலாக தங்களுடைய அனைத்து சட்ட திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நான் வர்த்தக நிலையத்தினை நடாத்தி வருகிறேன். தாங்கள் அறிந்த உண்மையே, நான் இந்த காலங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ந்தும் எனது வர்த்தக நிலையங்கள் நிலையத்தினை திறந்து நடாத்தி வருவதும் உண்மைதான். காரணம், எனது வர்த்தக நிலையம் வீட்டு மின்னியல் பொருட்களும் நீர் குழாய் பொருத்தும் பொருட்களும் பொருட்களுமே அதிகமாக உள்ளன. வீட்டில் மேற்படி பொருட்களுக்கு பழுது பார்க்கும் சந்தர்ப்பம் அரச உத்தியோகத்தரோ அல்லது அரச சார்பற்ற நிறுவனங்களின் பணிபுரியும் உத்தியோகத்தரோ ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் அவர்களுக்கு நேரம் நல்ல பெரிய மனசு கிடைக்கிறது. எனவே இதனை கருத்தில் கொள்வி கொள்வதோடு வைத்திய நிலையம், போலீஸ் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களுக்கு இடங்களுக்கு கூட ஞாயிற்றுக்கிழமைகளில் இலத்திரனியல் பொருட்கள் அவசரமாக தேவைப்படும் வேலை. ஓ ஓ நீதிமன்றம் வேலை நான் அதனையும் சமூக எண்ணம் கருதி அன்றைய நாளில் வழங்க வேண்டி உள்ளது. நல்ல சிந்தனையா? இவை இப்படி இருக்க எனது வர்த்தக நிலையத்தில் பணிபுரியும் நபர்கள் இதன் இருவர், அதில் ஒருவர் ஆறு ஆறு நாட்களும் மற்றவர் ஞாயிற்றுக்கிழமையில் பணிபுரிபவர். ஞாயிறு பணிபுரிபவர் பல்கலைக்கழகத்தில் சட்ட நெறிஞர் தொடர்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தும் இப்படி இருக்க வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கம் என குறி
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்குது. இந்த வர்த்தக சங்கத்தால் ஒரு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளினோம். என்ன நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் வர்த்தக நிலையங்களை பூட்டுவது சம்பந்தமாக ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்படுறது. அது என்னத்துக்காக அந்த பூட்டப்படுகிறது என்றதை காணொலியை தொடர்ந்து பாருங்க.
சங்கம் இருக்குது. நாங்கள் நூறு வீதம் கடைக்காரருடைய சேவைக்காகத்தான் நாங்கள் வேலை செய்யறோம். கடைக்காரரை காப்பாற்றி கடைக்காரரை வாழ வைக்கிறது இலக்கு. சங்கம் கிளிநகர வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கம். சமூகம் சார்ந்த ஒரு செயற்பாடு இருக்கு எங்களுக்கு. அதுதான் பதிவாப்திங்க கிளிநகர வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கம். சமூகத்தை பாதுகாக்கிறதும் கிளிநகர வர்த்தகத்தை பாதுகாக்கிறதும் அவர்களுடைய இன்னல் துன்பங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறதும் எங்களோட தலையாய கடமை. ஆக நாங்கள் இந்த பணியை வந்து நாங்கள் பின்வாங்க தேவையில்லை. ஆனால் இந்த பொது சபை கூட்டத்தில் பெரும்பான்மை நிரூபிச்சு அனைத்து வர்த்தகர்களும் நான் கடை பூட்டுறாக இருந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த அனைத்து வர்த்தகரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் எங்களுக்கு. நாங்கள் தனிப்பட்ட முறையில் போய் சண்டை போட முடியாது. அது அடுத்த பார்லிமெண்ட்ல சட்டம் இயற்றியும் வர்த்தக சங்கம் வரை இல்லை, வர்த்தக சங்கம் இல்லை. நிறைய சங்கங்கள் கிளிநொச்சியில எல்லா ஊர்களையும் தங்க பாட்டுக்கு ஒருத்தர் யாப்பு அடிப்படையாக கொண்டு இயங்குற சங்கம் தான் நிறைய இருக்குது. ஆக யாப்பு அடிப்படையில் யாப்புல இருக்குது ஞாயிற்றுக்கிழமை கடை மூட வேண்டும். அதே மாதிரி பொதுச்சபையில் நான் கடை பூட்டுறா தீர்மானம் எடுத்துக்கிறோம். நீங்க இன்றைக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணி பூரா ரோட்ல சனமே இருக்காது, கடை திறந்து இருக்குது, பொம்பளை பிள்ளை வேலையை கூப்பிடுறாங்க, வாசல் மாறுது, போத வருஷம் வியாபாரம் தலை தூக்குது. இது யாரு பாக்குறீங்க? பார்க்கக்கூடிய கடமை எங்களை. ஏன்னா வர்த்த சமூக அவர்களுக்கு நாங்கள் நாங்கள் சமூகம் சார்ந்து வேலை செய்யறாங்க. ஆக சமூகத்தையும் பார்க்க வேணும், வர்த்தரையும் பார்க்க வேணும். சொன்னால் கண்டிப்பா நாலு கடைக்காரனுக்காக இந்த அறுநூறு கடைக்காரன் கடை திறக்க முடியாது. சில மக்கள் அனைவரும் ரோட்டுக்கு வர முடியாது. ஞாயிறுனா லீவு, அவனா குடும்பங்களோட சந்தோஷமா வாழ்ந்தா வாழ்க்கை. நீங்க ஆறு நாள் உழைக்கிறீங்க, ஒரு நாள் லீவ் எடுத்து குடும்பத்தை பாருங்க. எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போகுது, எத்தனை குடும்பங்கள்ட்ட ரோட்ல நிக்குது. ஏன் குடும்பத்தை பார்க்காம கடை கடையில் வாழாத பிரச்சனை. பெரும்பான்மையான பிரச்சனை இன்றைக்கு இந்த கிளிநொச்சியில வறுமை இருக்கு ஒரு பக்கம், ஒரு பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், அதையும் தாண்டி குடும்பங்கள்ல ஆகப்பெரிய பிரச்சனை இருக்குது. பிள்ளைங்க போய் அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, அம்மா அங்க போறான்னு தகப்பனும் தெரியாது. இதுதான் இன்றைக்கு சமூக பிரச்சனை. அவ நீங்கள் கடைக்காரரா இருந்தாலும் வியாபாரியா இருந்தாலும் ஆறு நாள் உழைக்கிறீங்க, அது ஒரு நாளை உங்க குடும்பத்துக்காக ஒதுக்குங்க, பணியாளருக்கு லீவை கொடுங்க, கடையை மூடி சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கை காசை உழைக்கிறது ஒரு சந்தோஷமான வாழ்வுக்காகவே தவிர கிண்டி வச்சு நாங்கள் செத்து போயிடுவோம். இன்றைய செத்தா நாளைக்கு சாம்பல்.
நீங்க உழைச்சி வச்சுட்டு பொண்டாட்டி உள்ள பிள்ளைக்கு இல்ல ஏன் இந்த காசு ஏன் கடைக்காரர் உணர மாட்டீங்க? நாங்க தான் நாங்களே கஷ்டம், நாங்க உங்களை கடைக்காரன் தானே, நானும் வியாபாரி. எங்களுக்கு வந்து உங்களுக்கு முன்னுங்களுக்கு கத்த வேண்டிய தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. கடைக்கார சரி பண்ண முறம் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை எங்களுக்கு. நாங்களும் சமூக பணி, எங்களை சமூக பணியை செய்யறதுக்கு உண்மையிலேயே எங்களை சேர்ந்து நீங்க எல்லாரும் வந்துடுங்க, வந்து இருக்கிறீங்க. அதுக்கு நாங்கள் மனமா நன்றி சொல்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த கடை கிளிநொச்சி நகரில் திறக்கப்பட ஒரு அஞ்சு ஆறு கடை தான் இருக்கு. இவர்களுக்கு நீங்க சரியான தகுந்த பாடத்தை கொடுத்தா தான் மிச்ச கடைக்காரரையும் காப்பாற்ற முடியும். வர்த்தக சங்கம் இயங்கினால் தான் உங்களோட வாழ்க்கை வளமா இருக்கு. இதுல இருந்து மாற்றம் நாண்டுக்கு ரெண்டைக்கு போயிடும். நாண்டுக்கு நீங்க நாலாயிரம் நிர்வாகத்துக்கு வர போறீங்க. ஆனா சங்கம் இயங்கணும். நீங்க பாருங்க, கிளிநொச்சி வர்த்தக சங்கம் எவ்வளவு சேவை செய்யுது. ஒரு கடை எரிஞ்சா உடனே காசை கொடுக்குது, ஒரு கடை கொள்ளையடிச்சா காசை கொடுக்குது, கடனை கொடுக்குது, எல்லாத்தையும் செய்கிறோம். நாங்க மேக்சிமம் முடிஞ்சதும் செய்கிறோம். இப்பவும் எட்டு பத்து லட்சம் காசு சேர்த்து வச்சிரோம். யாருக்கும் ஆபத்து சொல்லிக்கொண்டு வர்றது தானே, விபரீதங்கள் சொல்லிக்கொண்டு வராதானே. திடீர்னு வரங்கிறதுக்கு நான் சங்கம் முகம் கொடுக்கும். ஆகவே நீங்க சங்கத்தை காப்பாற்ற வேணும். நான் கேட்கிற கேள்வி, சங்கத்தை காப்பாற்ற வேணும். சங்கம் விட்டு போகலாது, நாங்கள் போகலாம், நீங்கள் திரும்ப அடுத்த பதவிக்கு வர வேணும். இந்த சமூகத்தையும் கடைக்காரரையும் காப்பாற்றுறதும் பாதுகாக்கிற பொறுப்பு உங்களை தான் இருக்கின்றது. உண்மையில இன்னொரு விஷயம் சொல்றேன் என்றால், கிளிநொச்சியில பிச்சைக்காரன் இருந்து பெரும் கோடீஸ்வரன் வரைக்கும் வாழ்றது கிளிநொச்சி நகராதான், கிளிநொச்சி வர்த்தகரால. யோசிச்சு பாருங்க, கை நட்டி வாரம் இல்லை சொல்லி யாரா பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தா விடுறீங்க. அதே மாதிரி கோயில் வருவான், குளத்துக்கு வருவான், கடைக்கு வருவான், எல்லாத்துக்கும் வராங்க. கடைக்காரன் தான் வாழ வைக்கிறான். இந்த கொரோனா மூட்டமும் இந்த வர்த்தக சங்கம் பல லட்சங்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கு. அதே நேரத்தில் இந்த கொரோனா மூட்டம் கடைக்காரங்க தாராளமாக தானம் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் வர்த்தகர் தான். இதே ஒரு பெரும் பெரும் கோடீஸ்வர வர்த்தகர்கள் பொருட்களை தொகையா கொள்வதை செய்து இங்க வச்சுக்கிறதான் இந்த தட்டுப்பாடு வராம போன சாமான் கொடுத்தோம். உண்மையில குறிப்பிட்ட சில கடைகள் இருக்குது. அந்த கடைகளில் உள்ள ஸ்டாக் தான் எங்க மக்களுடைய அன்றாட தேவையை பூர்த்தி செய்கிறது. காசு உழைக்கலாம், சாமான் வேணுமே. நாங்கள் இடம்பெயர்ந்து போகும்போது டிவியை கொடுத்து தேங்காய் பண்ணாங்க, தையல் மிஷினை கொடுத்து தேங்காய் பண்ணாங்க. சாப்பிட முடிஞ்சுதா? ஒரு லட்சம் கொடுத்து அரிசியில வாங்க முடியல தானே, உங்களால் சீனியோட வாங்க முடியல தானே. ஆகவே சாப்பாடு மிக முக்கியம். ஆகவே கடைக்காரருடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் அவங்களோட கொள்கையும் அவங்களுடைய கடைக்காரருடைய செயல்பாடும் இந்த இந்த நகருக்கு மிக பிரதானமானதும் உன்னதமான பணியாக தான் நான் கருதுறோம். இதுல கடையை திறந்தா தான் அவன் வந்து ஞாயிற்றுக்கிழமையில பூட்டுவான் திருத்துவான்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு நொண்டிச்சாட்டு. என்ன நாங்க சொல்லிக்கிறோம், ஒட்டகம், திருத்தகம், மருந்தகம், உணவகம் அத்தியாவசியம். இவ்வளவு திறக்கலாம். சீசன் டைம்ல வர இந்த விவசாய உற்பத்தி பொருட்கள் அதுக்கு நாங்க சீசன் திறந்து விடுறோம். வட்டி வட்டி சீசனுக்கு வர ஓ வட்டி சீசனுக்கு வர வட்டி மிஷின் பார்ட்ஸ்கள் நாங்க திறந்து விடுறோம். ஏன்னா வயல் வெட்டுமா உடைஞ்சா திருந்தோம். ஆக நாங்கள் மனிதாபிமானாக்கலாம். கடைக்காரர்கள் நஷ்டப்படவோ இல்லை உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கான இந்த சங்கம் இல்லை. தயவு செய்து புரிஞ்சுக்கொள்ளுங்கள், வர்த்தக சங்கம் வர்த்தகர்களுக்கானதான். இப்ப பாருங்க, இந்த கடை உடைப்பு பிரச்சனைக்காக வந்து இந்த கடையை உடைக்க போய் நாங்கள் தனிப்பட்ட வழக்குகளை சந்திக்கிறோம், தனிப்பட்ட போலீஸ் கேஸை சந்திக்கிறோம்.
எங்களுக்கு குடும்பங்களுக்கு தானே, எங்களுக்கு வீடுகளுக்கு, எங்களுக்கு வியாபாரம், எங்களுக்கு மேலே இருக்கு. நாங்க பல நிர்வாகம் இருக்கிறோம் பொது அமைப்புகள். ஆகவே தயவு செய்து புரிஞ்சுக்கொள்ளுங்கள், எல்லாரும் சேர்ந்து முடிவெடுப்போம். இந்த திறக்கப்படுறது அஞ்சாறு கடைக்கிற முடிவு. இப்படியே போறதா இல்ல நாங்க முடிவை விட்டுட்டு போறதா எல்லாம் உங்களோட கையில தாரம். தயவு செய்து நீங்க முடிவெடுத்து இன்னும் கதைங்க.
இல்லாட்டி
மூன்று தீர்மானம்.
அதுக்கு அவ்வளவு பேரும் வந்து நாலு கடைக்கு முன்னால போய் ஏதாவது செய்யுங்க.
ஓ இந்த இந்த பாயிண்ட் நல்ல பாயிண்ட். இவர் நாலு கடைக்கு நாலு கடையையும் கூட்ட வைக்கலாம் முடிவு. அப்ப அதுக்கு என்னன்னு நீங்க தான் சொல்லணும். நாங்க என்ன அப்ப எல்லாம் சேர்ந்து போவோமா கடைக்கு?
எல்லாரும் சேர்ந்து போய்.
உங்களோட கையை விட பெரிய கை இங்க ஒன்றுமே இல்லை. அதுல வர்த்தகர்ன்றது மிகப்பெரிய ஒரு சாதனை, பெரிய சாதனை படைக்கிற ஒரு அமைப்பு. வர்த்தகரை தாண்டி இலங்கையே இல்லை, பொருளாதாரமே இல்லை. வர்த்தகத்தின் கையில தான் பொருளாதாரம் தங்கி இருக்குது, மக்கள் தங்கி இருக்குது. ஆகவே நீங்க வர்த்தகர்கள்ன்றது வந்து சாதாரண விடயம் அல்ல. நீங்க இருக்கிற முடிவு தான் இன்றைக்கு இந்த கிளிநொச்சி தலைவரத்தை மாற்ற போகுது. ஏனென்றா இந்த நான் இப்படியே போயிட்டு இருந்தா நாளைக்கு நாலு கடை ரெண்டு கடை திறக்கும். ஆகவே இந்த திறந்த நாலு கடையை பூட்ட வைக்கிறதா உங்களோட முடிவு. இதுல நீங்க உறுதியாக்கணும், உங்களோட குடும்பங்களை பாதுகாக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, எங்கட கடைக்காரனை காப்பாற்ற
இவர் எங்கட வர்த்தகர் நினைச்சிருந்தா அவர் பூட்டி இருக்கலாம்.
அதான் போவோம் அப்படி.
பூட்டிருக்கலாம். அவருக்கு உரிமை தனியார் போய்
உண்மைதான்
இப்ப நாங்க இப்ப போய் இருக்கா கேட்போம், எல்லா கடைக்காரமா
நாங்க
அண்ணே.
போய் கேட்போம். அப்படி கூட்டாட்டே சட்ட நடவடிக்கை போவோம்.
நாங்கள் வர்த்தக சங்கம் வர்த்தகர் பாதிக்கிற மாதிரியோ வர்த்தகரை கஷ்டப்படுத்துற மாதிரியோ கடைசி மட்டும் நடக்க மாட்டோம். எங்களை மதிக்காட்டி பரவாயில்லை, நாங்கள் இறங்கி இறங்கி தான் போறோம்.
நீங்க பூட்டி அவர் அவர் லாபம் அவர் அவர் தனியா திறந்து லாபம் அடைகிற மாதிரி தானே இருக்கு.
திரும்பி திரும்பி ஒரு நாள் கடைக்கு போறோம். அதான்
எல்லாரும் இவ்வளவு கடையும் பூட்ட வச்சுட்டு அவர் தனி ஒரு மூன்று கடை திறந்து வியாபாரம் செய்தா
அதான் இப்போ இதுக்கு வந்து ஒன்று கூட ஒன்று வரணும். ஒரு டைம்ல எல்லாம் அனௌன்ஸ் பண்ற மாதிரி ஒரு ஒரு டைம் தானே செலக்ட் பண்ணுவீங்க.
இப்ப இவ்வளவு பேர் நிக்கிறே போய் இருக்கா கதைப்போம்.
இப்ப எங்களை ஆக்களுக்கு நிறைய
இப்போ இப்போ ஓ சரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திறப்பாங்க.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டு
அப்போ ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு வேலையை பார்த்து கொண்டு இருப்பாங்க. அந்த டைம்ல ஒன்றும் செய்யலை. ஒரு ஆள் பயணம் போயிருக்கும், அவனுக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கும். அப்போ ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணுங்க. யாருனாலும் எங்கனாலும் எந்த கடையில் போனாலும் ஒரு ஃபோட்டோ ஒன்று அடித்து அதை குரூப்பில் போட இந்த கடை திறந்துருக்கு அப்படின்னு யார் எந்த மூலையில் இருந்தாலும் தெரியும் அந்த குரூப்.
அந்த வேலை இன்றைக்கு செய்வோம். நாங்க ஏன் பின்னுக்கு போவோம்?
ஓ அந்த ஓனர்ன்ற நம்பர் எடுத்து எல்லாத்துக்கும் ஒரு குரூப்.
இன்றைக்கு இவ்வளவு பேரும் போவோம், நாங்க போட்டோ நாங்க கடைக்கு போவோம், நாங்க சண்டை விட போகல. நாங்க பிரச்சனை சொல்லுங்க எல்லாருமே. நாங்க கடைக்காரங்க அடிக்கிறவோ சண்டை போகல. நாங்க எல்லாம் போய் சமாதானமா கதைப்போம். இதுதான் முடிவு, இப்படிதான் சபை முடிவெடுத்துருக்குது, என்ன செய்யப்படுன்னு கேட்போம். நீங்களே கேளுங்க. நீங்களே கேட்டீங்களா இருந்தா எங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். கடைக்காரன் கடைக்காரன் நாங்கள் பேச்சுவார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்களே கேட்க மாட்டீங்க. பொறுப்பு சங்கம் தானே,
என்னன்னா உங்களுக்கு விளங்கி நாங்க சண்டை
வந்தா வந்தா வர்த்தகருக்கான சங்கம் தானே. உங்களை ரோட்ல கூடாது.
இவ்வளவு பேரும் பாக்க அதுக்கு தீர்வு தெரியும் தானே. என்ன சொல்லி நம்ம ஒரு அஞ்சே அஞ்சு கணக்கு
திங்கட்கிழமை கிழமை நாள்ல ஒரு நாள் கூட்டி கொடுப்பார் அவர். கூட்டி கொடுத்தாலும் அது ஓகேன்னு சொல்லுவார்.
வர்த்தகர் அனைவரும் ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடைக்கு முன்னால் போய் கேட்க போயினா, நீங்கள் பூட்ட போகிறீங்களா, என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லி முழு வர்த்தகரும் இந்த இடத்த உண்டாகி போய் கொண்டிருக்கணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த வர்த்தக சங்கத்தின் ஒரு முடிவு ஒரு பலத்த முடிவாக இருக்குது. கிளிநொச்சி வர்த்தக சங்கம் அப்படி ஒரு பலப்படுத்தப்பட்ட ஒரு வர்த்தக சங்கமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கடையில எல்லாம் பூட்ட சொன்னால் பூட்டியே இருக்கணும்ன்ற மாதிரி தான். ஏனெண்டா ஏகமனதாக எடுக்கப்பட்டது. அங்கே இருந்த அறுநூறு வர்த்தக சங்க முதலாளிமாரும் எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் இந்த இடத்துல ஒரு சிலர் வந்து அந்த ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணாதான் இன்றைய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது ஒரு சமூக சீர்கேடாகவும் இருக்குன்ற ஒரு காரணம் தான் இதில் இப்போ வைக்கிற குற்றச்சாட்டு. இங்கே என்னென்ன சீர்கேடு நடக்குது, எது எது நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் காலையை முழுமையாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். அதாவது குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தா தவறான தொழில் நடவடிக்கைகள், சீரழிவுகள் இந்த இடத்துல நடக்குதுன்ற ஒரே காரணத்தாக தான் இந்த வர்த்தகர் அனைவரும் சேர்ந்து ஒன்றாகி இன்றைய தினம் இது ஒரு எல்லா இந்த திறந்திருக்கும் கடைகளை மூடுவதற்காக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த கிளிநொச்சி இப்போ ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது. இப்போ இன்னொரு வர்த்தக நிலையத்திலேயும் போய் கதைக்கினோம், இந்த கடையை திறந்திருக்கணும், என்னது திறந்திருக்கணும்னு சொல்லி கேட்கினோம்.
திருத்தம் நாங்கள் திறக்க தான் சொல்றோம். அப்படி கேட்டா எடுத்துக்கிட்டு நீங்க அதுக்கு கடை அந்த அந்த
என்னைய பொறுத்தவரை நான் பண்ணுவேன்னா துறப்பு பூட்டெல்லாம் தரலாம். நீங்க கூட்டிட்டு நான் வர மாட்டேன்.
இல்ல அப்படி இல்ல, இவ்வளவு கடைக்காரன் வந்துடுறாங்க.
போலீஸுக்கும் போலீஸுக்கும் போக மாட்டேன், ஒன்றுக்கும் போக மாட்டேன். நீங்க முடிவெடுத்து கொண்டு வந்து துறக்கத்தான்.
இல்ல நீங்க நீங்க அறுநூறு கடைக்காரன் பூட்டேக்க
நான் வர மாட்டேன், நான் பூட்ட மாட்டேன். நான் இன்றைக்கு நான் சொல்றேன், எனக்கு சனம் ஆக்கினேன், நான் பூட்ட தயவு செய்து நான் பூட்ட மாட்டேன்.
சனம் ஆக்கிறியா?
நான் மற்ற எல்லாத்தையும் பூட்டுறேன்.
அப்ப நீங்க ஒரு வேலை செய்யுங்க, ஞாயிறு திறக்குறீங்க, மற்ற கடை தான் திங்கள்ல திறக்கும். நீங்க திங்கள்ல பூட்டுறீங்களா?
ஓ பூட்டுறேன். ஓ நீங்க நீங்க அனுமதி கடிதம் தாங்க.
திங்கள்ல பூட்டுறீங்களா?
நீங்க எல்லாம் பூட்ட சொல்லி நீங்க ஒரு லெட்டர் தாங்க.
ஆ போட்டு நாங்க சொல்லுங்க. நீங்க நீங்கள் நீங்கள் சமூக
இல்ல நீங்க தானே எல்லாத்துக்கும் மாறீங்க. நீங்கள் தானே மாறீங்க. நான் போட்டுறேன், நான் ஓகே, நான் போட்டுறேன். திங்கட்கிழமை போட்டுறேன். நீங்க அனுமதி கடிதம் தாங்க. நான் மக்களுக்காக வேண்டி தான் இதை திறந்துருக்கேன், எனக்காக வேண்டி நான் திறக்கல. எனக்கு உழைக்கணும் வேண்டிய தேவையும் இல்லை. சரியா? சனத்துக்காக வேண்டி தான் நான் இதில் திறந்துருக்கேன் கடை.
சேவை செய்கிறேன்.
ஆனா
இடத்துல இருந்து வராங்க. இந்த இந்த பகுதிக்கு
நோக்கமா இருந்தாம சேவை வழங்கும் நோக்கமா இருபத்தி நாலு மணி தான் திறக்கணும்.
அதில் அப்படி பெரிய மனசு இருந்தா அப்ப இங்கே வேண்டுவாங்க.
சேவை வழங்கும் நோக்கம் இருபத்தி நாலு மணி தான் திறக்கணும். இது இருபத்தி நாலு மணி தான் திறக்கிற கடை. என்ன சொல்றேன் ஆமாண்ணா, சேவை வழங்கும் நோக்கம் தான் இரவு பன்னெண்டு மணிக்கு இந்த கடை திறந்திருக்க மணிக்கு திறக்கணும்.
அப்ப இரவு திறவாங்க, இரவு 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 இரவு
அப்படின்னா இவர் இவர் திறக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி தான் திறக்கணும்.
இரவு கடை திறக்க நாங்கள் அனுமதி தரத்தேன்.
இல்லாம ஞாயிற்றுக்கிழமை திறக்கிறீங்க தானே, அதே மாதிரி அனுமதி இல்லாம ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை திங்கக்கிழமை பூட்டுங்க.
சனம் வந்து அண்ணா, எனக்கு சனம் வருது அண்ணா, எனக்கு சனம் வருது.
அது எல்லாருக்கும் சனம் வரும்.
கடை திறந்தா வரும் அண்ணே, அறுநூறு கடைக்கும் சனம் வரும், அறுநூறு கடைக்கும் திறந்தா வரும்.
சனம் வராம ஒருத்தரும் இல்லை. சனம் வராம
ஆனா ஆனா நீங்கள் இல்ல என்ன சங்கத்துல பெரும்பான்மை
நீங்க கூட்டுறத பற்றி கேட்கறீங்க, துறக்கிறத பற்றி கேட்கறீங்க. ஏன் துறக்கிறத பற்றி கேட்கறீங்க? நீங்க கூட்டுறத மட்டும் தான் இலக்கா இருக்கிறீங்க.
நீங்க தொழில் அண்ணா, நீங்க தொழிலாளர் கணக்கு எடுக்கணும் அண்ணா.
பெரிய பெரும்பான்மை வர்த்தகர் அண்ணே, சங்கத்துல பெரும்பான்மை வர்த்தகர் கூட்டு
மட்டும் பாளையில தொழிலாளர் கணக்கு எடுக்கணும். நீங்க
ஒரு நான் நான் ஒரு முடிவு சொல்றேன், ஒட்டு மொத்தமா நான் கடை பூட்டுறேன்.
தீர்மானம் ஓ ஓ
நீங்க லெட்டர் தந்தீங்களா இந்த நாட்டை விட்டே நான் போறேன். நீங்க லெட்டர் தாங்க.
நாங்க நாட்டு போக சொல்லல, நாங்க வர்த்தக சங்கம். ஐயா கதையங்க நீங்க இங்க இங்க கேளுங்க.
நான் துறப்பேன், நீங்க செய்யற செய்யுங்க.
நாங்க வர்த்தக சங்கம், வர்த்தகக்கார சங்கம் சரிதானே? உங்களுக்கு நன்மை தான் செய்வோம், உங்களுக்கு நன்மை தான் செய்வோம்.
மக்களுக்காண்டி தான் துறக்கேன், எனக்காண்டி துறக்கல, மக்களுக்காண்டி தான் நான் துறப்பேன்.
இங்க ஞாயிறு கடை அண்ணே, ஞாயிறு கடை திறக்கிறதால கஞ்சா குடு வியாபாரம் பெண்கள் சீரழிலாம் இருக்கீங்க.
எத்தனை பேர் மக்களுக்காண்டி ஓ ஏதா
ஆ, நீங்க அதை ஊக்குவிக்கிறீங்களா? ஞாயிறு கடை திறக்கிறதால இங்க கஞ்சா வியாபாரம் நடக்குது, குடி வியாபாரம் நடக்குது.
அது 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 போலீஸ் பார்த்து கொள்ளும். நீங்க பார்க்க வேண்டிய வேலை இல்லையே.
ஆ இல்ல இல்ல இல்ல, நாங்க சமூக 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 என்ன சேவை போலீஸ் போறீங்க? சேவை சேவை வேற போலீஸ் வேற. நீங்க இப்ப சமூக சேவை தான் செய்யறீங்க. அப்ப சமூக சேவை இதெல்லாம் பாருங்க. வாங்க, நீங்க எல்லாம் வியாபாரத்தை ஊக்குவிக்கிறீங்க. நீங்க அப்ப அண்ணே, நீங்க ஏகேஆர் ஏகேஆர் மச்சான் இல்லை சார், மரியாதை.
எனக்கு நான் எந்த எந்த கடை நான் துறப்பேன். ஓ நான்
நாங்கள் அவரை கௌரவமா பாக்குறோம். அவரோட பேரையும் கெடுக்காம கடையை போட்டு ஒத்துழைப்பு தாங்க வர்த்தர்.
ஞாயிற்றுக்கிழமை நான் கடை துறப்பேன்.
ஞாயிற்றுக்கிழமை கடை பூட்டலாம்.
அதாவது ஒரு சில வர்த்தக நிலையங்களில் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் வி- அஹ் வர்த்தகத்தை ஊக்குவிக்கணும்ன்ற மாதிரி இந்த இடத்த குற்றச்சாட்டை வைக்கணும். அதான் எந்த கடை எந்த சொல்லாமல் சொல்லினோம். அப்போ அந்த கடையில் வந்து கேட்கினா நீங்கள் பூட்டுங்கோ. அஹ் அப்படியே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போய்க்கணும். நீங்கள் காலையை தொடர்ந்து பாருங்க இங்கே என்ன நடக்குதுண்டு.
எல்லாம் தேவைதான்.
எல்லாம் தேவைதான். ரோடுல இருந்து காட்டுல இருந்து கரண்ட்ல இருந்து தண்ணியில இருந்து எல்லாம் தேவை.
இவர் இப்ப அடாத்தா சங்கத்துக்கு அடாத்தா செயல்படுற யாரும் எனக்கு தவிர இவர் சேவை செய்யல.
தேவைன்னு வயசானவங்க தான் தேவைன்னு இல்லை, எல்லாமே தேவையான பொருள் தான்.
சேவை செய்யலன்னா ஒரு அந்நாட்டம் நடத்த போடுங்க, சிறுவர்களை பாருங்க, ஒரு முதியோரத்தை பொறுப்படுங்க, சேவை செய்யலாம். நிறைய எவ்வளவு சேவை இருக்கு நாள்ல. ஆனா அதெல்லாம் சேவை செய்யல. இவர் வியாபாரம் மட்டும் தான் சேவை செய்ய போறாரு ஆக்களுக்கு. என்ன எல்லாம் ஃப்ரீயா கொடுக்க போறீங்க? காசு தான் எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டு விலை. இந்த கடை போட்டு இன்றைக்கு வாரம் ரெண்டு விலை கூட. அப்ப அது இந்த சேவையாகுது. இது அர்த்தமில்லாத விஷயம் தான் இது. இவர் ஒட்டுமொத்தமா சங்கத்துக்கும் கிளிநகர மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் மிக பெரும் ஒரு அவப்பெயரை உருவாக்குவதோடு சேர்த்து இவர் தான் கொள்ளையடிக்கிற வியாபாரம் பண்ற. நான் பகிரங்கமா சொல்றேன். இதுல இருந்து பத்து ரூபா விற்கிறோம், இருபது ரூபா விற்கிறார் ஞாயிற்றுக்கிழமை திறந்து. என்ன ஒரு எல்லா கடையும் போட்டு. ஆகவே இவர் சமூக சேவரை தன்னை வெளிப்படுத்தலாம், இவர் கொள்ளையார தான் வெளிப்படுத்தலாம்.
பெரிய கடைங்க, பெரிய கடைக்கார கடைங்க. நீங்க சும்மா ஆடு மாடு தலையாட்டின மாதிரி தலையாட்டி கொண்டு இருக்காங்க. அரசியல் தேவையில்லை.
அடிக்க நீ
பார்த்தீங்கன்னா இந்த கிளிநொச்சி நகர்ப்பகுதியை ஃபுல்லாக ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது இந்த ஒரு சில வர்த்தகரால் பார்த்தீங்கன்னா.
நாளை காம்பல், அதான் இன்றைக்கு செத்த நாளை காம்பல். அதெல்லாம் ஆனா ஞாயிறு கடை ஒட்டுமொத்தம் பூட்டல, பஜார்ல பூட்டு. அது அது சட்டமா தான். இது சங்க தீர்மானம். அண்ணா பெரும்பான்மை தீர்மானம் கடை பூட்டுதான். அவனா குடும்பத்தை பாதுகாக்க பாக்குறான். நீங்க காசை பாதுகாக்க
நாங்க கூடவே கேட்கணும். குடும்பத்தை குடும்பம் நீங்க பார்க்க
அண்ணே கடையா பூட்டு, ஞாயிறு கடையா பூட்டுங்க. பூட்டி குடும்பத்தை பாருங்க, போய் வீட்டை பாருங்க. கதையா வராது அண்ணே. நீ கடையா பூட்டினா உங்களுக்கு கதையே வராது. இவ்வளவு கடைக்காரன் ஏன் நீங்க பேசாங்க? இவ்வளவு கடைக்காரன் ஏன் வந்து இப்ப கடைக்கு நிற்கிறான்? உங்களா பிரச்சனை, உங்களால பிரச்சனை. வீட்டுல வந்து அவங்க போக போறாங்க. நீங்க
இதில் பாருங்க, இந்த மிகப்பெரிய ஒரு வர்த்தகர் ஒரு சங்கமே இந்த இடத்துல நின்று இந்த கடையில், அதாவது தவறான செயல்களை செய்கிற கடையில தான் மேல் பூட்ட சொல்லி நம்ம அதாவது ஞாயிற்றுக்கிழமையில நடக்கிற சீரழிவுகளை தடுப்பதற்காகத்தான் இந்த சங்கம் இவ்வளவுக்கு முன்னின்று வருது. அதில் பார்த்தீங்கன்னா சங்கத்தில் இல்லாத, அதாவது கடையில் இருக்க எல்லாருமே சங்க உறுப்பினர் ஆகிருக்கணும். உறுப்பினர் இல்லாத ஆட்களும் வந்து சில கருத்துக்களை பதிவிட நீங்கள் அதை பாருங்க. அதில் இந்த காணொலியை பார்த்தா தெரியும்.
கடை போட்டீங்கன்னா நான் பார்த்தேன். நான் அடுத்து அதுக்கு அடுத்த ஞாயிறு அடுத்த நாள் ரெண்டு ஞாயிறு நீங்க திறக்கல, நான் வந்து பார்க்கிறேன் கடை. அதுக்கு அடுத்த ஞாயிறு ஒரு கதவுலான் இருந்த நீங்க, அதால உங்களோட கதவை நாங்க பேர் போட்டு அடிக்கல. நான் உங்களுக்கு சங்கம் பெரிய ஒரு உதவி செய்தது என்னன்னா உங்களோட கடை பேர் போட்டு அடிக்கல. நீங்க என்ன செய்வோம் இன்றைக்கு? இன்றைக்கு உங்களுக்கு கடிதம் தந்தாங்க, நீங்க கட்டாயம் இன்றைக்கு பூட்டிக்கொண்டு உங்களோட சாமான நாங்க எடுத்து வியாபாரம் செய்யணும்னு சொல்லி என்ன சொல்றோம், ஆட்கள் கேட்டா திறந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்றோம். இப்படி திறந்து போட்டிருந்தா மற்ற கடைக்கான வியாபாரம் பாதிக்கும். அதான் மெயின் நோக்கம். விளங்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து நாங்கள் உங்களோட கடை பேர் நாலு கடை பேர் போட்டிருக்கிறோம், உங்களோட பேர் போட இல்லை. நீங்க திறக்க இல்லைன்னா பார்த்தோம் மற்ற ஒரு கதவுல இருந்து சில பல சாமான் திறக்கல. இன்றைக்கு நீங்க என்ன செய்யுங்க? இன்றைக்கு செய்த வேலை தெரியும், நீங்க இந்த செய்த வேலை பிள்ளைகள் நீங்க போட்டுங்க கடையை. ஆனா நாங்க இல்ல, ஆனா உங்களோட மரியாதை வந்து நூறு வீதம் உங்களோட உங்களோட நூறு வீதம் மரியாதை சங்கம் தானே.
நாங்கள் உங்களுக்கு கொடுத்த மரியாதைக்கு நீங்கள்
இந்த இடத்துல வர்த்தகர்கிட்ட ஒற்றுமையை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா இதில் வர்த்தகருக்கு ஒரு பிரச்சனைண்டா மற்ற வர்த்தகர்கள் துணை போய் தோல் நின்று தோல் கொடுக்கும் வர்த்தக சங்கம் தான் இந்த கிளிநொச்சி வர்த்தகர் சங்கம். அவர்கள் கூறுவதை நீங்கள் வடிவாக கேட்டு பாருங்கள். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு சீரழிவை தடுப்பதற்காக இந்த வர்த்தகர்கள் இன்றைக்கு ஒன்றாக இருக்கணும்.
தம்பி வணக்கம். பாரு, அப்ப ஞாயிற்றுக்கிழமை கடை திறக்கலாம், அப்ப கடையை பூட்டணும், கடையை பூட்டணும்.
தம்பியா சங்கம் எல்லாம் மற்ற எல்லாரும் வந்திருக்காங்க.
எல்லா கடைக்காரும் எல்லா கடைக்காரும் வந்துடுவாங்க.
எல்லாரும் வந்துருக்கு.
சங்கம் என்ன செய்யறாங்க? நாங்கள் கூட சொல்றோம், அவன் சிரிச்சு காட்சி வியாபாரம் பண்ணிருக்காங்க. நாங்க நூறு பேர் வழியாக ரோட்ல நிற்கிறோம். சின்ன பிள்ளை கதைக்கிறீங்க சொல்லுங்க. கேம்பஸ் பக்கம் முடியாது, அது
சிறப்பை கொண்டு போட்டான்றான் கடையை பூட்டி போட்டு என்ன செய்ய போறீங்க?
தெரியாதா? பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன ஜட்ஜி காசு?
உன்ன கடை கொளுத்து, நீ கடையை கொளுத்தீங்கல்ல, உலக ஆக்களோட கடையை கொளுத்தீங்கல்ல, நீங்க எல்லாம் எங்களை கடை போட்ட பறிச்சா, எங்களை கடை போட்ட பறிச்சா.
ஓ நாங்கள ஓ நாங்கள
டேய் மன கடை டேய் உண்டா சாமான கூட எத்தனை பேர் ஏமாத்தி போட்டு கொழி கடையை கொளுத்து நீ.
எந்த ஜட்ஜி காசு? எந்த எந்த ஜட்ஜி காசு?
டேய் நீ நீ இவ்வளோ பேர் கடை போ டேய் இவ்வளோ எத்தனை பேர் காமன்ஸ்காரன் என்னத்தையும் எல்லாத்தையும் ஏமாத்திக்கு தெரியுமா?
ஐயா
இந்த படம் போட்டு காட்டாத பயந்து ரூபா நினைக்கிறாரு.
ஜட்ஜி காசு சொல்லி எந்த எடுக்கலாம் எடுக்கலாம், படம் ஆறு எடுக்கலாம்.
ஏய் நீ போ, எங்க எந்த கடையா படம் எடுக்கிறது உனக்கு அனுமதி இல்லை. எடு போய் எடு எடு போ.
நாங்கள் வர்த்தக சங்கம்.
பத்தா சங்கம், ஏ பத்தா சங்கத்தை நாற்பத்தஞ்சு பேரோட பத்தாம் சங்கத்துல இருக்குனாங்க.
ஆ நாங்கள்
நீங்க அப்ப நாலு பேர் தெரிஞ்சு போயிட்டு பத்தா சங்கம் நாற்பத்தஞ்சு பேரோட இருக்கணும் கிளிநொச்சியில அறுநூறு பத்தாயிரம் இருக்கணும்டா.
ஆ ஆ
அவ்வளோ பேர் கூப்பிட்டு பத்தா சங்கம் தெரியும்.
இந்த கடிதம் எழுதுங்க, பேர் எழுதுங்க, எழுதி போடு, பேஸ்புக்கில் போடு. நான் முன்னா பாட்டி படிவா போடுவேன் போடு. இந்த இந்த பத்தா சங்கத்தில் இருக்கிறாக்களை பற்றி எல்லாம் படிவா கிளிக் பண்ணி நான் தைரியம் இருக்க போடு போடு. நீ வேலுமண்டா வீடியோ போட்டு பாரு. ஐயோ ஒரு அயோக்கியன் நீ இருக்க அயோக்கியனுக்கெல்லாம் இந்த நாங்கள் கட்டுப்பட வேண்டிய ஆளுக்கள் இல்லை.